தாய்மார்களே, பெரியோர்களே.
Periyar vision OTT பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகிய கோட்பாடுகளை கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை ஏட்டில் இன்று வெளிவந்துள்ள செய்திகள் பற்றிய ஒரு அறிமுகம். இன்றைய தலைப்புச் செய்தி: மேகதாது அணை கட்ட உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளதாக வரும் செய்தி உண்மையான செய்தி இல்லை என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். காவிரி ஆற்றின் மீது 67 TMC கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை மேகதாதுவில் கட்டுவதற்காக தொடர் முயற்சியினை எடுத்து வருகிறது கர்நாடக அரசு. அதற்கு உச்சநீதிமன்றத்தில் சென்று தடை வாங்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவர்களுடைய நிதிநிலை அறிக்கையில் 1000 கோடி மேகதாதுவில் அணை கட்ட ஒதுக்கியது தொடர்பாகவும் மேலும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று மேகதாது அணை கட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் அதற்கான திட்ட அறிக்கையை தயாரிக்க அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. அந்த தகவலை இன்று தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். திருச்செந்தூர் கோயிலில் பொது தரிசன வழியில் காத்திருந்த பெண் பக்தர் ஒருவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் அவசரகால வழி திறக்கப்படாததால் வெளியேற முடியாமல் ஒரு மணி நேரம் கண்ணீர் விட்டு கதறிய சம்பவம் பரிதாபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் காணாமல் போன அந்த தங்க கவச முறைகேடு தொடர்பாக கோயிலில் அறிவியல் பூர்வ சோதனைக்கு கேரள உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் வெற்றிகரமாக பன்னாட்டு மனிதநேய மாநாட்டினை நடத்துவதற்கு உதவி செய்த தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களை சந்தித்து பெரியார் பன்னாட்டு அமைப்பின் தலைவர் டாக்டர் சோம இளங்கோவன் நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்தார். இன்றைய தலையங்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பான முக்கிய பல்வேறு செய்திகளையும், அந்த போர் முடிவுற்றது, போர் நிறுத்தப்பட்டது என்ற நிலையையும் கடந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் செய்யும் அடாவடித்தனங்களையும் பட்டியலிட்டிருக்கிறது. தொடக்கத்தில் பாலஸ்தீனத்தை ஆதரித்து வந்த இந்தியா தற்பொழுது இஸ்ரேல் பக்கம் கரங்களை நீட்டிக்கொண்டிருக்கிறது. ஆதிக்கத்தின் பக்கம்தானே RSS வகைராக்கள் நிற்கும் என்று தெரிவித்து போர்களை நிறுத்தி அமைதியை நிலைநாட்ட தோற்றுவிக்கப்பட்ட ஐநா சப்த நாடியும் ஒடுங்கி அப்படி ஒரு அமைப்பு இருப்பதாகவே தெரியவில்லை என்றும் வருத்தம் தெரிவித்துள்ளது. இனியொரு யுத்தம் உலகளவில் தோன்றினால் அணு ஆயுத யுத்தமாக மாறி உலகின் அழிவை முடிவு செய்யும் என்று எச்சரித்துள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் முன்தேதியிட்டு 3% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன் மூலம் 16 லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தி இருக்கிறது. இன்றைய தினமலர் ஏட்டில் மகாபாரதம் கதையல்ல நிஜம் என்னும் தலைப்பில் ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கிறது. அந்த கட்டுரைக்கு மறுப்பு தெரிவித்து பல்வேறு உண்மைகளையும் ஆதாரங்களையும் கொண்ட ஒரு மறுப்பு கட்டுரையை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார். பாரதம் நடந்த கதையா என்னும் தலைப்பில் இந்த கட்டுரை 3ஆம் பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. வாசகர்கள் ஊன்றி படித்து உண்மையை உணர வேண்டும். தமிழ்நாட்டில் 62 கோடி செலவில் 12 இடங்களில் அமைக்கப்பட உள்ள தோழிகள் விடுதிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொள்கை பிடிப்புடன் செயல்படுகிறார் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மேனாள் தலைவர் அழகிரி தெரிவித்துள்ளார். திமுக அரசின் சாதனைகளை விளம்பரப்படுத்த வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கொழுப்பு சத்து இயல்பை விட அதிகரித்தால் மனித மூளையில் அரிய வகை மரபணு நோய் உருவாக்குவதாக பெங்களூர் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் மற்றும் சிந்தனையை தூண்டும் முக்கிய கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி அறிமுகம், உரையாடல், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள், நேர்காணல்கள் என்று ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.